மூன்று யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். வாக்காளர் எண்ணிக்கையில் அசாதாரண உயர்வு குறித்து தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார். எத்தனை பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்யப்படலாம் என்பது இன்னும் தெரியவில்லை என்றும், ஒரே நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் அசோக் லவாசா தெள்ளத் தெளிவாக கூறியிருக்கிறார். மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி உள்பட்ட சமீபத்திய தேர்தல்களின் போது வாக்காளர்களின் எண்ணிக்கை அதீதமாக அதிகரித்திருப்பது குறித்து தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையரான அசோக் லவாசா கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த தேர்தல்களின் போது வாக்காளர்களுடைய அதிகரிப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் பலமுறை கவலை தெரிவித்த பின்பும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது சந்தேகத்திற்கிடமாக இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். வாக்காளர்களுடைய தனித்துவத்தை அடையாளம் காண்பது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாகும். ஏனெனில் ஒரு நபருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆதார் இருக்கக்கூடாது. வாக்காளர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு குறித்து பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களினுடைய எண்ணிக்கைகள் ஏன் அசாதாரணமாக இருக்கிறது என்றும் அது மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது என்பதையும் தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும் என்று லவாசா கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது கதையின் ஒரு பகுதி. இந்த மக்கள் ஏற்கனவே வேறு ஒரு இடத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தால், இங்கேயும் பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவர்கள் எவ்வாறு நகலெடுப்பது என்பதுதான் கேள்வி. அதாவது எப்படி டூப்ளிகேட் செய்வது என்கிறதான் கேள்வி. தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அரசியல் கட்சிகள் மற்றும் தொழில்நுட்ப துறைகளுடன் ஆலோசனை நடத்தி ஏற்கனவே தொன்னூற்றி எட்டு கோடி பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இருப்பதால் அவர்களில் எவரெல்லாம் எவரெல்லாம் டூப்ளிகேட்டுகளாக மாறியிருக்கிறது, எவர்களெல்லாம் இரண்டு இடத்தில் தன்னுடைய வாக்காளர்கள் எண்ணிக்கையை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. முன்னாள் தேர்தல் ஆணையர் கூறுகையில் எத்தனை பேர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்யப்படலாம் என்பது இன்னமும் தெரியாமல் இருக்கிறது. ஒரே நபர் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்திருக்க கூடும் என்கிறதையும் தெள்ள தெளிவாக அவர் கூறுகிறார். என் பார்வையில் டூப்ளிகேட்டுகளை நீக்கம் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே ஆவணமாக ஆதார் மட்டுமே என்றும் லவாசா கூறியிருக்கிறார். ஆதாரை வாக்காளர்கள் அட்டையுடன் இணைப்பதன் மூலம் ஏற்கனவே வேறு இடங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களுடைய டூப்ளிகேட்டுகளை நீக்குவதற்கு ஒரே வழியாக இருக்கும். ஏனெனில் அதில் தனிப்பட்ட பயோமெட்ரிக்ஸ் இருக்கும். ஆனால் வாக்களிக்கும் உரிமை ஆதார் வைத்திருப்பதை சார்ந்து இருக்கக்கூடாது என்றும் லவாசா கூறுகிறார். ஆதார் சட்டம் ஆதார் வைத்திருப்பதை கட்டாயமாக்கவில்லை. தேர்தல் ஆணையம் எனது பார்வையில் வாக்களிக்கும் உரிமை ஆதார் வைத்திருப்பதை சார்ந்தது அல்ல என்றும் அது பிரிக்கப்பட வேண்டும் என்றும், ஆதாரை பொறுத்தவரை நகல்களை நீக்குவதற்கு நிர்வாக தேர்வுகளுக்காக இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது.
ஒருவர் தகுதியுடையவராக இருந்தால் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும் உரிமையை நீங்கள் மறுக்க முடியும் என்றும் அது அர்த்தமில்லாமல் சென்றுவிடும் என்றும் லவாசா செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். ஏற்கனவே மகாராஷ்டிரா மற்றும் பீகாரில் நடந்த பிரச்சனைகள், டெல்லியில் நடந்த பிரச்சனைகள், வாக்காளர்கள் அதிகமாக அதிகரித்திருப்பது, வாக்கு எண்ணிக்கையினுடைய நிலைமை ஒட்டுமொத்தமாக மாறியிருப்பது, எம்பி தேர்தலின் பொழுதும் எம்எல்ஏ தேர்தலின் போதும் இருக்கக்கூடிய வாக்குகளினுடைய வித்தியாசம், ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய இத்தனை பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குள்ளாக எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பேர் இரண்டு இடங்களில் மூன்று இடங்களில் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறார்கள், இது அனைத்துக்கும் ஆதார் ஒரு தீர்வாகுமா என்கிறதையெல்லாம் தேர்தல் கமிஷன் தான் விடையாக கூற வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.